இந்த நட்புகளிலெல்லாம் அன்புகளிலெல்லாம் மிகப்பெரிய அன்புதான் நம் உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது நாம் வைக்கிற அன்பு. சஹாபிகள் நபியை அன்பு வைத்தார்கள். காரணம் இருக்கிறது. காரூணிய சீலரை பார்க்கிறார்கள், காரூணிய சீலரோடு பழகுகிறார்கள், நெருங்குவார்கள், நபி பெருமானாரோடு அவர்களின் தூய வாழ்க்கையில் பங்கெடுக்கிறார்கள். நபியை பார்த்து, நபியை ரசித்து, நபியின் சொல்லை கேட்டு, எல்லாவற்றுக்கும் மேலால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவாக, கனவாக, வாழ்க்கையாக கொண்ட அந்த பெருமக்கள் அன்பின் உச்சத்திலேயே போய் நின்றார்கள். சஹாபிகளின் வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னலாரின் அருகாமையில் நிற்கிறார்கள். எதிரி ஒருவர் ஓடி வந்தார், ஓடி வந்தார், தன் கையை காட்டுவார்கள். அந்த கையில் அவர் வீசிய அம்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பதம் பார்க்கவே திட்டமிட்டு ஓடி வந்தார். அவர் கையில் அந்த அம்பு விழுந்து கையை கிழித்தது. மீண்டும் எதிரி ஓடி வர இரண்டாவது கையை, ஆக திரும்ப திரும்ப இரண்டு கைகளையும் காட்டிய போது இமாம் புகாரி எழுதுவார்கள், எது எதாஹு ஷல்லா, அவர்களின் இரண்டு கையும் சல்லடை போல் இருந்தது. இரண்டு கைகளும் ஓட்டை ஓட்டையாக போனது. எப்படி ஒரு சல்லடையில் பொருளை தெளித்தெடுப்போமோ அப்படி அவர்களின் கைகளில் பல ஓட்டைகள். ஏன்? உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தாக்க வந்த எதிரிகளின் அம்புகளை எல்லாம் தன் கையால் தாங்கிக் கொண்டார் என்பதை தாண்டி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலைக்குன்றிலிருந்து கொஞ்சம் எழுந்திருக்கிறார்கள். எதிரிகளின் நிலை என்ன என்று பார்ப்பதற்கு, தோழர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பதற்கு கொஞ்சம் தங்கள் தலையை தூக்கிய போது அவர்கள் சொன்ன வார்த்தை, யா ரசூலல்லாஹ், தங்களுக்கு கட்டளையிடும் எந்த அதிகாரமும் எனக்கு இல்லை, தங்களுக்கு கட்டளையிடுகின்ற எந்த ஒரு அனுமதியும் எனக்கு இல்லை, இருந்தாலும் என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம் என்றார். பிதாக்க அபி வ உம்மி, என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம். சஹாபி பெருமக்கள் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது வைத்திருந்த அன்பின் உச்சம், எதை பேசினாலும் என் தாய் தங்களுக்கு அர்ப்பணம், என் தந்தை தங்களுக்கு அர்ப்பணம், பிதாக்க ரூஹி, என் உயிரும் தங்களுக்கு அர்ப்பணம். உயிரை விடவும் ரசூல் இருக்கிறார்கள், தாயை விடவும் ரசூல் இருக்கிறார்கள், என் தந்தையை விடவும் காரூணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள் என்பதை உலகம் உணரச் செய்தவர்கள் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாசறையில் வளர்ந்த அன்பு தோழர்களான அந்த முத்துக்கள். என் தாயும் அர்ப்பணம், தந்தையும் அர்ப்பணம் என்கிறார் சையதுனா தல்ஹா. சொல்லிவிட்டு சொன்னார், எட்டி பார்க்காதீர்கள். நபிக்கு கட்டளை போட முடியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு கட்டளை இடுவதா?
முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ரத் தல்ஹாவா கட்டளையிடுவார்? அவர் சொன்னார், எந்த தகுதியும் இல்லை தாங்களை கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்வதற்கு. ஆனாலும் என் தாயும் அர்ப்பணம், தந்தையும் அர்ப்பணம், நாயகமே தாங்கள் தலையை தூக்கி பார்க்க வேண்டாம் சொல்லிவிட்டு அவர் சொன்னார், நஹரி தூண நஹரி, என் நெஞ்சில் எதிரிகளின் அம்பு விழட்டும், இந்த தல்ஹாவின் நெஞ்சில் எதிரிகளின் தாக்குதல் நடக்கட்டும், என் நெஞ்சில் இருந்து ரூஹு பிரியும் போது முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய அன்போடு பிரிந்து விடும். அது அல்லாஹ் அந்த அன்பை நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. சுந்தர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு ஹஜ்ரத் சையதுனா தல்ஹா சொன்ன அந்த வார்த்தையை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கோல்டு எழுத்துக்களால் பதிவு செய்கிறார்கள். நஹரி தூண நஹரி, புகாரி ஷரீஃபிலே வருகிற வார்த்தை. என் நெஞ்சி, இந்த நெஞ்சில் எதிரிகளின் தாக்குதல் விழட்டும், அம்பு விழட்டும், அந்த அம்பு என் உயிரை பதம் பார்க்கும் என்றால் ரூஹு பிரிய வேண்டும், இதய துடிப்பில் முஹம்மது ரசூலுல்லாவை சுமந்து பிரிய வேண்டும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நாம் என்ன நேசம் வைத்தோம்? நம்முடைய அன்பின் விலை என்ன? ஏதோ ஒரு நாள் நினைப்பதா அன்பு? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சஹாபிகள் பார்த்த பார்வை, தூண நஹரி, தங்கள் நெஞ்சில் அம்பு விழக்கூடாது என்று சொல்லல்ல, அம்பு தங்கள் நெஞ்சை நோக்கி வரக்கூடாது என்றார். அம்பு விழக்கூடாதல்ல, தங்கள் நெஞ்சை நோக்கி அம்பு வரக்கூடாது. இந்த தல்ஹா இருக்கும் வரையிலும் நெஞ்சை பணை வைத்தார், கையை சல்லடையாக்கினார். தாஹா ரசூல் என் இதய துடிப்பு என்றார். அல்லாஹ் அங்கீகரித்தான், தல்ஹாவின் மதிப்பை இன்னும் உயர்த்தினான். அல்லாஹ் சஹாபிகளின் உயிரை விட ரசூல் மேலே இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு என்பது, நேசம் என்பது அது நாவால் சொல்வதல்ல. அந்த நேசம் நாவால் சொல்வதல்ல, அது இதய துடிப்பு. மறந்து விடாதீர்கள். அது இதயத்தின் துடிப்பு என்பதை மறந்து விடாதீர்கள்.